ஆண்டவர் திரும்பி வர பண்ணும் பொழுது திருப்தியாக வாழ ஒரு வழி செய்கின்றார். இங்கே சொல்லப்படக்கூடிய பாசான் மீது கர்மேல் மீது மேயும் என்று சொல்லும் பொழுது அந்த இடம்லாம் லஷ் அண்ட் வெல்தி பிளேஸ். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றோடு எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே வருகின்ற விடுவிக்கின்ற வார்த்தைகளை நாம் நிறைவு செய்கின்றோம். இத்தனை நாட்கள் கடவுள் இதற்குள்ளாக பொதிந்து வைத்திருந்த பொக்கிஷங்களை நமக்கு விடுவிப்பேன், விடுவிப்பேன், விடுவிப்பேன் என்று சொல்லி விடுதலையின் நாயகன் நம்மோடு கூட பேசியிருந்தார். இன்றைக்கு பிரியமானவர்களே, கடைசியாக இஸ்ரவேல் மக்கள் திரும்ப வர பண்ணுகின்ற தேவன் எங்க திரும்ப வரனா மேய்ச்சலுக்காக திரும்ப வருகின்றார். இத்தனை நாட்கள் பாழாய் கிடந்த, சிதறி கிடந்த ஆடுகளைப் போல ஆங்காங்கே திரிந்து கொண்டிருந்த மக்களை, இஸ்ரவேல் என்று சொல்லப்படக்கூடிய தன்னுடைய மக்களை திரும்பி வர பண்ணுகிறார். 50வது அதிகாரம் 19வது வசனத்திலே, இஸ்ரவேலை அதன் வாசஸ்தலத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், அப்பொழுது அது கர்மேலிலும் பாசானிலும் மேயும், எப்ராஹிமின் மலைகளிலும் கீலேயாத்திலும் அது அதன் ஆத்துமா திருப்தி ஆகும். ஆண்டவர் திரும்பி வர பண்ணும் பொழுது திருப்தியாக வாழ ஒரு வழி செய்கின்றார். இங்கே சொல்லப்படக்கூடிய பாசான் மீது கர்மேல் மீது மேயும் என்று சொல்லும் பொழுது அந்த இடம்லாம் லஷ் அண்ட் வெல்தி பிளேஸ், நல்ல ரிச்சான ஒரு இடமாக இருக்கும். அந்த இடத்திலே அவர் கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கின்ற தேவன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை வாக்குதத்தமாக உங்களிடத்திலே சொல்லுகிறார், நான் உங்களை திரும்பி வர பண்ணிட்டேன், உங்களுக்கு மேய்ச்சலின் இடத்திலே உங்களை கொண்டு செல்வேன். அடுத்தது அவர் சொல்லுகிறார், அவங்க கர்மேல் மீதும், கர்மேல் பர்வத கர்த்தருடைய அதிசயங்கள் நடந்த பர்வதமாய் இருக்கிறது, கர்மேலின் மீதும் கர்மேலிலும் பாசானிலும் மேயும், எப்ராஹிமின் மலைகளிலும் கீலேயாத்திலும் அதன் ஆத்துமா திருப்தியாகும் என்று சொல்லி அந்த இடத்துல protection, there is provision, there is presence, God's presence. இந்த மூன்று காரியங்கள் திரும்பி வரும்போது God will fill with presence, God will give us the provision that is required, God will protect us and திருப்தியோடு வாழ with all comforts ஆண்டவர் ஒரு சாட்டிஸ்ஃபைட் லைஃப் நமக்கு கொடுப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு ஆண்டவரிடத்திலே திரும்பி செல்ல நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இத்தனை நாட்களாக நாங்கள் கர்த்தாவே இயேசுவின் நாமத்திலே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே இருக்கக்கூடிய வாக்குத்தத்த வசனங்கள், விடுவிக்கின்ற வார்த்தைகளை தியானிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் God Morning வியூவர்ஸோட நீங்க பேசுனீங்க. இன்னைக்கும் கர்த்தாவே திரும்பி வர ஜனங்களுக்கு உம்முடைய பிரசன்னத்தினாலே நிரப்புவீங்க. உம்முடைய ப்ரொவிஷன்னால எல்லாவற்றுக்கும் வேண்டிய மேய்ச்சலை கொடுப்பீங்க. ஆண்டவரே, அவர்களை பாதுகாப்பீங்க கர்த்தாவே. இத்தனை அருமையான வாக்குத்தத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.